வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தன் என்று சொல்ல கலங்கிடுமே. செந்தில் நகர் சேவகா என்று திருநீற்று அணிபவருக்கு மேவ வராதே வினை. சிங்காரவேலனுக்கு அரோகரா. என் தங்கமே, மங்கள வெள்ளிக்கிழமை, அதாவது வளர்பிறை அஷ்டமியினுடைய இந்த மங்கள வெள்ளிக்கிழமையில் உன்னோடு பேசிவிட வேண்டும் என்று உன் சிங்காரவேலன் நான் வந்திருக்கின்றேன். நீண்ட நேரமாக உன்னோடு உன் வாழ்க்கையில் இருக்கின்ற ஒரு மிகப்பெரிய பிரச்சனையை பற்றி பேசிவிடத்தான் உன் முருகன் நானும் காத்து கொண்டிருக்கின்றேன். உன்னை ஆட்டி படைத்த மிகப்பெரிய பிரச்சனை ஒன்று சீர் செய்ய கண்டுபிடி கண்டுபிடிக்கப்பட்டது. உன்னை வேதனைப்படுத்திய மிகப்பெரிய பிரச்சனை ஒன்றுக்கு முடிவு வந்து கொண்டிருக்கின்றது. என்ன நடக்கிறது நம்மை சுற்றி, இந்த வாழ்க்கை நமக்கு என்ன தந்து கொண்டிருக்கின்றது என்பதனை எல்லாம் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய நேரம். இனி உனக்காக ஒவ்வொன்றையும் எடுத்துச் சொல்ல வேண்டிய காலகட்டமும் வந்துவிட்டது. உன் முருகனின் அன்பு உனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொன்றையும் தர தொடங்கி இருக்கின்ற இந்த நேரத்தில் எக்காரணத்தை கொண்டும் நீ எந்த இடத்திலும் உன்னுடைய வாழ்க்கையை உன்னுடைய நம்பிக்கையை மட்டும் விட்டுவிடக்கூடாது. உனக்கு இருக்கின்ற மிகப்பெரிய பிரச்சனை ஒன்று முடிவுக்கு வரப்போகின்றது. ஏனென்றால் இந்த இடத்தில் தானே நீ விழித்து கொள்ள வேண்டும். எப்பொழுதும் உன் மீது இருக்கின்ற நம்பிக்கையை கைவிடாதே. உன் மீது அக்கறை கொண்டவர்களை வாழ்க்கையில் உண்மையில் விட்டுவிடாதே. தீமைகளை அருகில் வைத்தும் நன்மைகளை விலக்கியும் இந்த வாழ்க்கையில் நீ பட்ட கஷ்டங்கள் போதும். இனி எல்லாமுமே உனக்கு என்ன கொடுக்கிறது என்பதனை நீ உணர வேண்டும். உன்னை சுற்றி இருந்த இந்த வாழ்க்கை உனக்கு என்ன தருகிறது என்பதனை கட்டாயமாக என் தங்கம் நீ உணர வேண்டும். பலவிதமான சோதனைகளும் துன்பங்களும் உனக்குள் இருந்து ஏற்படுத்திய காயங்களை என்னவென்று நான் அறிவேன். உன்னை வேதனைப்படுத்தியதையும் நான் அறிவேன். மேலும் உனக்குள் இருந்து இந்த வாழ்க்கை உருவாக்கிய துன்பங்களையும் என்னவென்று நான் அறிவேன். நிச்சயமான பல விஷயங்கள் உனக்கு இந்த வாழ்க்கையில் பல நன்மைகளை நல்லபடியாக கொடுக்க துணிந்திருக்கும் இந்த நேரம் எக்காரணத்தை கொண்டும் என் தங்கம் இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய சந்தோஷங்களை எல்லாம் நீ விட்டுவிடக்கூடாது. நமக்கு என்ன நடக்க வேண்டும் என்று இருக்கின்றதோ அது கட்டாயமாக ஒரு நாள் நடந்தே தீரும். அதுபோல அது கிடைக்கும் பொழுது உனக்கு நிலையானதாகவும் கிடைத்தே தீரும். உன்னுடைய முயற்சிக்கு கைமேல் பலன் கிடைக்கும். அப்பொழுது நீ எதையெல்லாம் தாண்டி வந்தாயோ அதை எல்லாவற்றையுமே உனக்கு இந்த வாழ்க்கை நிச்சயமாக நல்லபடியாக புரிய வைக்கும்.
உனக்கு எல்லா சூழ்நிலைகளையும் என்னவென்று உணர்த்தி கொடுக்கும். நம்பிக்கையோடு என் தங்கம் எல்லாவற்றையும் நீ பெறுவதற்குரிய பெறுவதற்கு முன்னே வந்து நிற்பாய். உன்னை ஆட்டி படைத்த தீமைகளும் உன்னை சூழ்ந்து நின்ற விஷயங்களும் உன்னை மேலும் இனி இந்த வாழ்க்கையிலிருந்து மீட்டெடுத்து உன்னை நம்பிக்கை கொண்டு நல்லபடியாக வாழ்த்தும். அவர்கள் எதை சொன்னாலும் இவர்கள் எதை சொன்னாலும் இது உன் வாழ்க்கை, நான் சொல்கின்றேன். என்னை தாண்டி வேறு யார் உனக்கு வாக்கு தர வேண்டும்? யார் உனக்கு இந்த வாழ்க்கை உனது என்று நிரூபிக்க வேண்டும்? மற்றவர்களின் வார்த்தைகளே மற்றவர்களின் பேச்சுக்களோ ஒரு பொழுதும் நம்மை காயப்படுத்த கூடாது என்று பல முறை உனக்கு உன் சிங்காரவேலன் நான் எச்சரிக்கையாகவே சொல்லியிருக்கின்றேன். என்ன நடப்பதாக இருந்தாலும் நாம் நமக்கான வாழ்க்கையில் நாம் விரும்பியதை மன உறுதியோடு பெற வேண்டும் என்று கலங்கி நின்றால் சுற்றி இருப்பவர்கள் வேடிக்கைதான் பார்ப்பார்கள். நாம் தயங்கி நின்றால் எல்லோரும் நம்மை எப்பொழுதும் வேடிக்கை பார்த்து கொண்டுதான் இருப்பார்கள். எந்த இடத்தில் உன்னை யார் என்று நீ உணர்கின்றாயோ, எந்த இடத்தில் இது உன் வாழ்க்கை என்று நீ புரிந்து கொள்கின்றாயோ, அப்பொழுது உன்னை சுற்றி வருகின்ற பல விஷயங்கள் உனக்கு புரிந்துவிடும். உன்னை தேடி வருகின்ற பல அற்புதங்களுக்கும் உனக்கு புரிந்துவிடும். இல்லை என்று எதையும் நினைத்து கலங்காமல் இனி இந்த வாழ்க்கை நமக்கு தருவது எல்லாமும் நம் சந்தோஷம் என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். நாம் கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு பல நன்மைகள் நமக்கு கிடைக்கும். எல்லையற்ற சந்தோஷமும் எல்லையற்ற மகிழ்ச்சியும் உனக்கு கிடைத்தே தீரும் என்பதுதான் உண்மை. என் தங்கமே, பொதுவாகவே அஷ்டமி நாட்களில் நாம் எந்த ஒரு செயலையும் புதிதாக செய்ய தொடங்க மாட்டோம். ஆனால் அதே நேரம் நாம் செய்து கொண்டிருக்கின்ற எந்த ஒரு செயலாக இருந்தாலும் அதை கைவிடவும் மாட்டோம் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய முயற்சிக்கான பலனையும் நாம் எதிர்பார்க்கின்ற வெற்றிக்கான பலனையும் நிச்சயமாக நாம் பெற்றுக்கொள்ள முடிவு செய்து விட்டோமானால் அதை எந்த இடத்திலுமே நாம் கைவிட்டு விடக்கூடாது. எந்த இடத்திலுமே இதை விட்டு நாம் விலகி நிற்க எண்ணக்கூடாது. சூழ்நிலைகள் இப்பொழுது உனக்கு சாதகமாக மாறியிருக்கின்றது. அதற்கு காரணங்கள் உன்னை சுற்றி இருக்கின்ற தெய்வங்கள்தான். அதற்கு காரணம் உன்னை சுற்றி வந்து உனக்காக நல்லதை நடத்துகின்ற உன்னுடைய தெய்வங்கள்தான் என்பதனை மறந்து விடாதே. இனிமேலும் எதற்கெடுத்தாலும் மனம் கலங்காமல் நம் சந்தோஷத்தை நாம் தான் மீட்டெடுக்க வேண்டும் என்ற உறுதி கொண்டு நீ முன்னேற்றத்தை எப்பொழுது உணர தொடங்குகின்றாயோ அந்த நொடியிலேயே உனக்கும் இந்த வாழ்க்கை என்னவென்று தெரிய தொடங்கிவிடும். இந்த வாழ்க்கையை நீ எப்படி வாழப்போகின்றாய் என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்ள தொடங்கிவிடுவாய். என் தங்கமே, எப்பொழுதுமே உனக்கு இருக்கின்ற மிகப்பெரிய பிரச்சனையாக உன் சிங்காரவேலன் நான் பார்க்கக்கூடிய விஷயம் என்ன தெரியுமா? அதுதான் உனக்குள் இருக்கின்ற தயக்கம். எதையுமே செய்வதற்கு முன்பாக தயங்கி நிற்கின்றாய். எனக்கு தெரியும், இது என் தங்கத்தினுடைய வெற்றிக்கான நேரம். இது என் பிள்ளையின் வெற்றியை தொடர வேண்டிய நேரம். ஆனால் நீயோ அதையெல்லாம் மறந்து அதையெல்லாம் கடந்து உன் வெற்றியை பெறாமல் பின்னோக்கித்தான் செல்ல நினைக்கின்ற, உன்னுடைய வெற்றியை உணராமல் நீ பின்னோக்கித்தான் சென்றுவிட துணிகின்றாய். இது உனக்கு பின்னால் வரக்கூடியவர்கள் உன்னை முந்தி செல்வதற்கான பாதையை நீயே வகுத்து கொடுத்ததற்கு சமம் அல்லவா? உனக்காக நேரத்தை நீயே உருவாக்கி கொடுத்ததற்கு சமம் அல்லவா? எப்பொழுதும் உன்னை சுற்றி வந்து நான் இருக்கும் இந்த நேரங்கள் உனக்கு அத்தனை ஆச்சரியங்களையும் உனக்கே உனக்கென உருவாக்கி தரக்கூடிய நேரங்கள். இனி எந்த தருணத்திலும் எதையுமே என் தங்கம் நீ விட வேண்டாம். எந்த நேரத்திலும் இந்த வாழ்க்கையை நீ எண்ணி பதற வேண்டாம். சூழ்ந்து நின்ற விஷயங்களும் சுற்றி இருந்து வேடிக்கை பார்த்த மனிதர்கள் ஒரு நாள் நீ செய்கின்ற இந்த காரியங்கள் அத்தனையிலும் நீ கொஞ்சம் மாற்றத்தை கொண்டு வந்துவிட்டால் போதும், உன்னை அண்ணார்ந்து பார்ப்பார்கள். இது எப்படி நடந்தது? அவர்களுக்குள் எப்படி இது போன்ற உணர்வு வந்தது? இவர்கள் எந்த விஷயத்தையுமே செய்ய துணிய மாட்டார்களே, எந்த விஷயத்தையும் செய்ய வேண்டும் என்று இவர்கள் ஒருபோதும் நினைக்க மாட்டார்களே என்றுதான் இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்றது. என் தங்கமே, எதிர்பாராத விஷயங்களும் எதிர்பாராத நேரங்களும் எல்லாமும் ஒன்றன் பின் ஒன்றாக உனக்கு பல ஆச்சரியங்களையும் பல நன்மைகளையும் தொடர்ச்சியாக தந்து கொண்டே இருக்க வேண்டும். மேலும் நீ எதிர்பார்க்கின்ற வெற்றியை உனக்கு உறுதியோடு கொடுக்க வேண்டும். நீ கலங்கி நின்றதை எல்லாம் தீர்த்து உனக்கான கலக்கங்களை எல்லாம் தவிர்த்து இந்த வாழ்க்கையில் நீ விரும்பிய சந்தோஷத்தை உனக்கு உறுதிப்பட கொடுக்க வேண்டும். இவை எல்லாவற்றிற்கும் உன் முருகன் நான் தயாராக இருக்கின்றேன். நீயும் இதற்கு தயாராக இருக்கின்றாய். மனதளவில் இந்த விஷயங்களை எல்லாம் பெறுவதற்கு நீயும் உன்னை தயார்படுத்தி கொண்டிருக்கின்றாய் என்றால் நிச்சயமாக இனி எந்த இடத்திலுமே என் தங்கம் நீ தயங்க வேண்டாம் என்றுதான் உன் முருகன் மீண்டும் உன்னிடத்தில் கேட்கின்றேன். தயங்காமல் எந்த ஒரு விஷயம் உன் முன்னால் நடக்கிறது என்றாலும் துணிந்து நின்று வெற்றியை பெறுவதற்கு நீ போராட வேண்டும். துணிந்து நின்று உனக்கான வெற்றியை உணர நீ போராட வேண்டும். அதை மட்டும் நீ சரியாக செய்துவிட்டாயானால் இனிமேல் என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்ற உன்னுடைய எல்லா கேள்விகளுக்குமே உன்னிடத்திலேயே சரியான பதிலும் இருக்கும் என்பதனை மறக்காதே. நீயே கொஞ்சம் கொஞ்சமாக உனக்குள் சில மாற்றங்களை கொண்டு வருவாய். உனக்கே இத்தனை நாளும் நீ செய்த தவறுகள் என்னவென்று புரிந்துவிடும். இத்தனை நாளும் நீ இந்த வாழ்க்கை உனக்கு சந்தித்த பல விஷயங்களை என்னவென்று உன்னால் நிச்சயமாக புரிந்து கொள்ள முடியும். என்றும் நான் உன்னோடு தான் இருப்பேன். சிங்கார வேலனுக்கு அரோகரா.